வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க, தர்ப்பணம் திதி அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. தர்ப்பணம் கொடுக்கறது வந்து அது முறையாக வந்து இறந்தவங்களுக்கு ஒரு வருஷம் கழிச்சு அந்த திதியில் வந்து அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும். எப்படி உணவு கொடுக்கணும்னா, எள்ளும் தண்ணி, அவங்க பிடிச்ச உணவை சைவமாக பண்ணி. சில பேர் சொல்கிறாங்க, அசைவம் நாங்கள் மட்டன் சிக்கன் சேர்த்துவோம், வேறு சரக்குலாம் வாங்கி வச்சு கொடுப்போம், சாயம் போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து இறந்த இறந்த அன்னைக்கு வேணால், அந்த பிண்டம் கொடுக்குற அன்னைக்கு வேணால் அதை வேணால் செய்யலாம். முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அந்த மட்டன் சிக்கன்லாம் சேர்த்தக்கூடாது. சைவமாக, அதாவது சைவம் வந்து சைவமாக சாம்பார் ரசம் இந்த மாதிரிலாம் முறையாக வச்சு, வேட்டி துணி வச்சு வீட்டில் படைப்பு போட்டு அதை கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் இந்த திதி கொடுக்குறது அப்படின்னு கேட்டாலே என்ன சொல்கிறதுன்னா, நீங்கள் கடலில் அது இப்போ வந்து எப்படின்னா ராமேஸ்வரத்தில் போய் கொடுக்கலாம், கொடுமுடியில் போய் கொடுக்கலாம், திருச்சி அம்மா மண்டபத்தில் போய் கொடுக்கலாம். அது திதி தர்ப்பணம் அப்படின்னு சொல்லப்படுது. திதி தர்ப்பணம் இப்படி இந்தந்த இடத்துல வந்து கடலோரத்துலலாம் போய் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு புண்ணியம் அப்படி சொல்லப்படுது. ராமேஸ்வரத்தில் கண்டிப்பாக கொடுத்தா அவ்வளோ ஒரு புண்ணியம் திதி கொடுக்கறது. பொதுவான கருத்து எப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்தால் நட்சத்திரத்தை பார்க்கணும். நட்சத்திரத்திலிருந்து திசை புத்தி அந்தரம் சுச்சம் என்ன போயிடுது, அவங்க பே ஃபேமிலிக்கு என்ன மாதிரி இது அந்த சாதகம் ரன் ஆகும், அம்மா அப்பாவுக்கு எப்படிங்கிறத அந்த குழந்தை பிறந்ததுக்கு நட்சத்திரத்தை பார்த்து நட்சத்திர அதிபதி யார், அந்த திசை புத்தி என்ன போயிட்டு இருக்குன்னு அப்படி தான் பார்க்கணும். ஒரு மனிதன் இறக்குறாரு அப்படின்னா திதியை பார்க்கணும். அவருடைய அவரோட திதி என்ன திதியில் அவர் இறந்துருக்காரு, அந்த திதியில் வந்து அவருக்கு தர்ப்பணம் திதி கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா அவர் தெய்வம் ஆயிடுவார். இப்போ ஒரு பிண்டம் கொடுக்குறாங்க, இப்போ இறந்த அன்னைக்கு பிண்டம் என்ன எது கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த யுகம் மேலுகம் போயிட்டு வர வரைக்கும் அந்த பிண்ட அந்த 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 பிண்டத்து ச தாக்கத்தில் தான் அந்த அதனுடைய இதில் தான் வந்து அவங்க மேலே போயிட்டு கீ கீழே வருவாங்க. அப்போ சில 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 வந்து ஏழாம் நாள், சில பேர் அஞ்சாம் நாள் இப்படிலாம் வந்து கணக்கு வச்சு செய்வாங்க. சில பேர் வந்து ஒரே நாளில் செய்கிறது உண்டு. இந்த மாதிரி வந்து செய்கிறது அந்த வருஷம் முடிஞ்சோடனே திதி கொடுக்கணும். திதியை வந்து அந்த திதியில் வந்து அதாவது வளர் வளர்புற திதி தேய்பிற திதி அப்படிங்கிறத வருங்க. ஒரு ஒரு ப ஒரு மாதத்தில் வந்து பதினஞ்சு நாள் தேய்பிற, பாஞ்சு நாள் வளர்புற வரும். அந்த வளர்புறலேயும் அந்த திதி வரும், தேய்புறலேயும் அந்த திதி வரும். அந்த திதியை வந்து முறையாக நீங்கள் எடுத்து அந்த திதியில் வந்து தர்ப்பணம் அதை கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல மாற்றம் என்ன, உங்கள் குடும்பத்தில் அது வந்து தெய்வமாகவே இருந்து உங்களுக்கு உறுதுணையாகவே இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு நீங்கள் பிறப்புறீங்க, போகையில் கால் தடுக்கும். தடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வம், காதாள கருமணி வச்சு கும்பிட்ற தெய்வம், உங்கள் குல தெய்வம். அப்போ நீங்கள் முன்னோர்கள் கும்பிட்றீங்களவா, உங்கள் பாட்டன் போட்டேன் முப்பாட்டனுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்குறீங்களவா, அவங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இதுதாங்க அதனுடைய அந்த தர்ப்பணம் திதின்னு சொல்லக்கூடியது. அப்போ முன்னோர்களை வழிபட வைக்கணும், குலதெய்வத்தை மெயினாக வழிபட வச்சுக்கணும். குலதெய்வம் தாங்க உங்களுக்கு அஸ்திவாரம்.
இப்போ சமயபுரத்தில் மாரியம்மா இருக்கிறாங்க, கரூர் மாரியம்மா இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மாசாணியம்மன், அப்போ அந்த இந்த மாதிரி வந்து இஷ்ட தெய்வம்லாம் வந்து உங்கள் குலதெய்வத்தோட அனுக்கிரகம் இருக்கும்போது தான் அந்த இஷ்டத்தோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மாசாணியம்மா இருக்கிறாங்க பொள்ளாச்சியிலனா, அவங்களுக்கு போய் நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் போய் பௌர்ணமி கும்பிட்டாலும் உங்கள் குலதெய்வம் அனுக்கிரகம் இருக்கணும். முதல் முதல் கடவுள் விநாயகர் அனுக்கிரகம் இருக்கணும். இப்போ பாருங்க, இப்போ மாசாணியம்மன் கோயிலுக்கு நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா மக்களும் போகிறாங்கன்னா அவங்க போகும்போதே அந்த முதல் கடவுள் விநாயகரை கும்பிட்டு போகணும், உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டு போகணும். அந்த இதனால் இந்த மாசாணி அம்மனோட அனுக்கிரகம் அரு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வழி வழி வழிபடிச்சுட்டு போகணும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் வந்து மெயினாக வேணுங்க. சில பேர் போகிறாங்க. இப்போ வந்து எப்படின்னா, இப்போ உள்ளூர்லேருந்து பிறப்புறோம், ஒரு முக்கியமான ஒரு கடா வெட்டு, முக்கியமான விஷயம், ஃபங்க்ஷன், இப்போ ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு லாரி, வேனு, காரு இந்த மாதிரிலாம் எடுத்து போகிறாங்க அப்படின்னா அந்த அந்த நம்மளோட நம்ம குடியிருக்கிற ஊரில் விநாயகரை வழிபாடு வச்சுட்டு போகணும். அப்போ அதில் வெற்றி அடையும். முதல் முதல் கடவுளை விநாயகரை வழிபாடு வச்சுட்டு நீங்கள் எது எந்த விசேஷம், எந்த நல்லது கெட்டது எதுக்கு நீங்கள் போனாலும் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதில் எந்த ஒரு தோல்விங்கிறதே கிடையாது. முதல் கடவுள் ஏன் வச்சுக்கிறாங்க விநாயகரை? அவரை வழிபட வைக்கணும் கண்டிப்பாக. இது வந்து தர்ப்பணம் திதி அப்படி சொன்னாலே என்னங்க, திதி நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா ராமேஸ்வரத்தில் போய் திதி கொடுக்குறது எப்படின்னாங்க, அதாவது நம்ம ஐயரை வச்சு கொடுக்குறவங்க சில பேர் கொடுக்குறாங்க, அது நல்லதே நடக்குது. அதாவது ராமேஸ்வரத்தில் ஐயரை வச்சு ஐயர்மார்களை வச்சு கொடுக்குறது நல்லதே நடக்குது. நல்லா நான் நிறையா கண் கூட பார்த்துக்கிறேன். ரொம்பவே முடியாதவங்க சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே முடியலைங்க, அந்த அளவுக்குலாம் வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறவங்ககிட்ட நான் சொல்லுவேன், அம்மா வீட்டில் வீடு வாசல் சுத்தம் பண்ணுங்க, ஒரு உடி பச்சரிசி இடிங்க, பாவு காய்ச்சுங்க, அதில் கருப்பு எள்ளு பிண்டம் பிடிச்சிங்க, ஒத்தப்படையில் பதினோரு உருண்டை பிடிச்சி இலையில அந்த இலையில வச்சு கட்டி உடுத்தாத துணியில் வச்சு கட்டிங்க. காலையில் விடிய நைட்டு பரப்புறீங்க, அப்படியே க கரையில் தரை கீழே கீழே கால் பாடாமல் வச்சு ப பாதுகாப்பாக மேலே வச்சு கொண்டு போய் பாக்கு மட்டை ரெண்டு மட்டை வாங்கிங்க. அப்போ பாக்கு மட்டை வாங்கி நீங்கள் ராமேஸ்வரம் கடலில் போய் அந்த ஐயரெல்லாம் அங்கே தர்ப்பணம் கொடுத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அங்கிட்டு அந்த கீழே இறங்கி ஆற்றுல கடலில் மணலை பிண்டமாக பிடிச்சி அந்த மணலை வந்து நல்லா எப்படின்னா சிலை மாதிரி பிடிச்சி அதில் நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த பாக்கு மட்டையில் உள்ள பிண்டம், ஏழு வகையான காய்கள் எல்லாமே வச்சு உங்கள் பாட்டன் பூட்டை முப்பாட்டனை எல்லாமே கூப்பிடுங்க. உங்கள் முன்னோர்கள் எல்லாத்தையுமே கூப்பிடுங்க. உங்கள் அம்மா வகையில் இறந்த முன்னோர்கள் அந்த எல்லாத்தையுமே கூப்பிடுங்க. அம்மாயி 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 வகையில் பெண்கள் வகையில் பூராமே கூப்பிடுங்க. அவங்க வகையில் கணவர்மார்கள் எல்லாமே கூப்பிடுங்க. உங்கள் உங்கள் அப்பா முன்னோர்கள் பாட்டன் பூட்டை முப்பாட்டனை எல்லாமே கூப்பிடுங்க. அம்மாயிமார்களை எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ எல்லா பேர் தெரிஞ்சவங்க பூரா பேரை கூப்பிடுங்க. நட்சத்திரம் தெரிஞ்சவங்கள நட்சத்திரம் பே திதி அந்த அந்த இறந்த திதி தெரிஞ்சவங்கள திதியை கூப்பிடுங்க. எல்லாமே சொல்லி அந்த எல்லாத்துக்கும் அந்த பிண்டத்தில் பிண்டத்தை வச்சு அதில் வந்து என்ன சொல்ல ரெண்டு பழ வெத்தலை வாக்கு அந்த ஏழு வகையான காய்கறி எல்லாமே வச்சு இதுதாங்க தர்ப்பணம் கொடுக்குறது. தர்ப்பணம் திதி தர்ப்பணம் கொடுக்குறது. இதை வந்து நீங்கள் முறையாக அந்த வச்சு கும்பிட்டு இதை நீங்கள் எப்படின்னா அந்த கடலில் எடுத்து கொண்டு போய் அந்த பாக்கு மட்டையோடு அதுக்குள்ளே மாவு காய் வகை எல்லாமே வச்சு நீங்கள் இடுப்பு தண்ணி வரைக்கும் போய் அந்த ராமேஸ்வரம் கடலில் விட்டுருங்க. விட்டுட்டு வந்து முங்கி எந்திரிச்சு மேட்டில் உட்காந்து சூடம்பருத்தி சாமி கும்பிட்டு, அப்போ முன்னோர்கள் எல்லாம் பாட்டன் போட்டு முப்பாட்டன் அம்மாவை அம்மாயி அம்மா வகையில் அம்மாயி வகையில் எல்லாரும் தர்ப்பணம் திதி எடுத்துங்க, என் குடும்பத்தை வாழ விடுங்க, எனக்கு குடும்ப வாரிசு வேணும், நல்ல முறையில் வாழணும் அப்படின்னு சொல்லி குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ஒரு தடவையாவது நீங்கள் போய் இந்த அந்த தர்ப்பண திதி பிண்டம் கொடுத்துட்டு, அப்போ அந்த ராமேஸ்வரத்தில் வந்து சிவன் பார்வதி, அதாவது இருபத்தி ஏழு கிணறு இருக்குங்க. அவ ந நலத்தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நலத்தீர்த்தத்தில் வந்து இருபத்தி ஏழு நலத்தீர்த்தத்தில் நீங்கள் போய் நீராடிட்டு சிவன் பார்வதியோடு வந்து நீங்கள் வழி சிவன் பார்வதியை வழிபட வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் குடும்பம் தலையும் வாழ்க்கையில் செய்ப்பீங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நிறைய இருக்குது. இதுதாங்க பிண்டம். திதி கொடுக்கணும், முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும், குலதெய்வத்தை வழிபட வச்சுக்கணும். குலதெய்வ குலதெய்வம் வழி வழிபாடு வச்சா தான் நம்ம செய்ய முடியும். எதுலேயுமே குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வேணும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.